South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திரு Alim Albuhari அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பீகார் தேர்தல் பரப்புரையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுல பீகாரிகள் தாக்கப்படுறாங்க, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள்ல காங்கிரஸ்காரர்களாலும் பீகாரிகள் தாக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. நீங்க முதலமைச்சர் ஸ்டாலினோடு பீகார் போனீங்க, அவர் பேசினதை நீங்க மொழிபெயர்த்தீங்க. அந்த தருணத்துல ஸ்டாலினுக்கே மிகப்பெரிய வரவேற்பு இருந்ததையும் அங்க பார்க்க முடிஞ்சுது பீகாரி மக்கள் மத்தியில. ஆனா இருப்பினும் வந்து தமிழர்களால பீகாரிகள் தாக்கப்படுறாங்கன்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிற போது நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
அதாவது மோடியுடைய கோணத்திலே அதை பார்ப்போம். மோடி என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இன்னும் தெளிவா அண்ணாமலை இன்டர்பிரேட் பண்ற மாதிரி, தமிழிசை இன்டர்பிரேட் பண்ற மாதிரி, டிஎம்கே காரங்க ஹராஸ் பண்றாங்க பீகாரிஸ அப்படிங்கிறது உண்மைன்னு எடுத்துக்குவோம். இதை எப்ப பண்ணாங்க? ஒரு வாரத்துக்கு முன்னாடியா? இல்ல ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடியா? இப்ப பீகாரிகள் மேல இருக்கிற அக்கறையில தானே பேசுறாரு மோடி. அப்ப இதை எப்ப ரெஃப்ளெக்ட் பண்ணிருக்கணும் இவரு? எப்ப ரியாக்ட் பண்ணிருக்கணும்? ஆக்சுவலா அடிக்கும் போது வராம கருமாரிலாம் முடிஞ்ச பேர் வருவாரா இவரு? அப்ப மோடி எப்பேற்பட்ட ஒரு கேடுகட்ட சந்தர்ப்பவாதி என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கிறார். ஒரு பிரதமர் இதுல அக்கறை இருந்தா நடவடிக்கை எடுங்க. நீங்க ஒப்பாரி வைக்கிற இடத்துலயா இருக்கிறீங்க? நீங்க ஏன் பாஸ் ஒப்பாரி வைக்கிறீங்க? நீங்க ஏன் ஒப்பாரி வைக்கிறீங்க? ஐயோ பீகாரி போய் தப்பா பேசுறாங்க. தப்பா பேசுனா நடவடிக்கை எடுங்க. யார் பேசுனா? ஆதாரமே இல்லாமல் ஃபைல்ஸ் வெளியிட தெரிஞ்சதுல அண்ணாமலைக்கு. அப்ப அண்ணாமலை மீது என்ன சொன்னாங்க? நடவடிக்கை எடுயா அப்படின்னு தானே சொன்னாங்க. இதுவரை நீங்க எடுத்திருக்கக்கூடிய உருப்படியான நடவடிக்கை என்ன? சரி, உண்மையிலேயே அப்படி தாக்குகிறார்கள் அப்படின்னு ஒருத்தன் சொன்னானா இல்லையா?
ஆமா.
காஷ்யப்
ஆமா. ம்.
அரசு நடவடிக்கை எடுத்துச்சா? ஏண்டா நான் ஐயா பொய்யா பரப்புறேன்னு. இப்ப நரேந்திர மோடியை வந்து கைது பண்ண முடியுமா?
கைது பண்ணாங்க.
இப்போ பிரதமர் போய் நம்ம போய் கைது பண்ண முடியுமா? இன்னொன்னு வந்து இந்த விஷயத்துல வந்து மோடி ஒரு தொடர் குற்றவாளி. ராஜஸ்தானுக்கு போவாரு, மக்களே 2 புள்ள நீங்க வந்து அதிகப்படியா புள்ள பெத்துக்குவாங்க முஸ்லீம்கள்லாம், 2 புள்ள 2 மாடு இருந்தா ஒரு மாடை பிரிச்சு முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க, உங்க மங்கள் சூத்திர உங்க தாலியை கூட புடுங்கி இஸ்லாமியர்கள்ட்ட காங்கிரஸ் கொடுத்துரும் அப்படின்னு பேசுவாரு. மறுநாள் பத்திரிகை செய்திகள், கட்சிக்காரர்களை விட்டுருங்க, பத்திரிகைகள் சொல்லும், prime minister speech is erroneous and deliberately misinterpreted.
இந்த ஸ்பீச் அதே மாதிரிதான் எரோனியஸ், டெலிபரேட்லி மிஸ்இன்டர்பிரட்டட். இப்ப இது ஒரு ஃபர்ஸ்ட் கோணம் நான் சொன்னேன் இல்லையா? இது நேத்தா பேசினார் தயாநிதி மாறன், அண்ணாமலை முட்டு கொடுக்குற மாதிரி நேத்தா பேசினார் ஆராசா. தப்புன்னே வச்சுக்கோங்க, தப்புன்னே வச்சுக்கோங்க. நீங்க நடவடிக்கை எடுக்கிற இடத்துல இருக்கிறீங்க, நீங்க அதை தப்புன்னு கண்டிக்கிற இடத்துல இருக்கிறீங்க. சொல்லும் போதே கண்டிக்காம தேர்தல் எதுக்கு ராஜா வந்து கண்டிக்கிற நீ? இது ஒரு கோணம். நான் என்ன சொல்றேன்னா, பீகார் மக்கள் கம்பேரிட்டிவ்லி விழிப்புணர்வு, கல்வி விழிப்புணர்வு, பொருளாதாரம் இதிலெல்லாம் வந்து தமிழ்நாட்டை விட பின்தங்கி இருப்பவர்கள். இந்தியாவிலேயே பின்தங்கிய மாநிலங்களில் பீகாரும் ஒன்று. பீமார் ஸ்டேட் அப்படிங்கிறதுல பீகார் தான் ஃபர்ஸ்ட் வருது. பீமார் அப்படின்னாலே வந்து நோய்வாய்ப்பட்ட அப்படின்னு அர்த்தம் ஹிந்தியில.
ஓகே.
அந்த பேஷண்ட் அப்படிங்கிறாங்கல்ல, அதான் பீமார்னு சொல்லுவாங்க. சிக் அப்படின்றதுக்கு தான் பீமார் அப்படின்னுவாங்க. இப்ப அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்துல ஒரு பொறுப்புள்ள பிரதமர் போய் பிரதமர் பேசியதை திரித்து கூறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்களே, சொன்னதை தெளிவா சொன்னாரா பிரதமர்? சொன்ன நேரத்தை பத்தி நான் இப்ப முதல்ல சொல்லிட்டேன். நீ சொல்றவன் அக்கறை உள்ளவன் எப்ப பேசணும், அதை விட்டுட்ட. இப்ப தேர்தலில் வந்து ஏதாவது கிடைக்காதா? இவர்களுக்கு தெரிஞ்சது தான் ஆக்கப்பூர்வமாக நிதிஷ்குமாரோடு சேர்ந்து எதை செய்தோம் எதை சாதித்தோம் அதெல்லாம் பேச தெரியாது. இவங்களுக்கு பேச தெரிஞ்சதெல்லாம் வெறுப்பு தான். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, பீகார் உள்ளபடியே கல்வியிலும் விழிப்புணர்விலும் பின்தங்கிய ஒரு மாநிலமாக இருக்கிறது, வேலைவாய்ப்பிலும் பின்தங்கிய மாநிலமாக இருக்கிறது. இப்ப இப்படி ஒரு தேர்தல் ஆதாயத்திற்காக இப்படி ஒரு பின்தங்கிய மாநிலத்தில் நின்று கொண்டு இப்படி பேசினால் அது திரித்து கூறப்பட்டால் என்ன ஆகுங்கிற அறிவு மோடிக்கு இல்லையா? சரி, உண்மையிலேயே பீகாரிகள் மீது அக்கறை வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா பெரும்பான்மை தமிழர்கள் பீகாரில் வேலை பார்க்கிறார்களா? பெரும்பான்மை பீகாரிகள் தமிழ்நாட்டை வேலை பார்க்கிறாங்களா? பெரும்பான்மை பீகாரிகள் தான் தமிழ்நாட்டில் வேலை பார்க்கறாங்க. ஐ மீன் நிறைய நிறைய தமிழர்கள் இங்க வேலை பார்க்கறாங்களா, இல்ல நிறைய பீகாரிகள் தமிழ்நாட்டை வேலை பார்க்கறாங்களான்னா நிறைய பீகாரிகள் தான் தமிழ்நாட்டை வேலை பார்க்கறாங்க. தான் பேசுகின்ற தேர்தல் ஆதாயத்திற்காக, அற்ப தேர்தல் ஆதாயத்துக்காக தான் உளறுகின்ற, தான் பற்ற வைக்கின்ற, தான் கக்குகின்ற இந்த விஷமும் வெறுப்பும் ஒரு கால் தவறாக போய் தமிழ்நாட்டில் சேர்ந்தால் அது பீகாரிகளுக்கு பாதிப்பு வரும் என்கின்ற அடிப்படை அறிவு கூட இல்லாதவரா பிரதமர்? பீகாரிகள் மேல அக்கறை இருக்குன்னா இந்த நேரத்துல போய் இதை பேசினால் அப்ப இதெல்லாம் ஒரு பக்கம். அதான் சொல்றேன், காஷ்யப் பேசினா அவனை என்ன என்ன செய்யணுமோ அப்படி நடவடிக்கை எடுத்து காட்டியது தமிழ்நாடு அரசு. ஹராஸ் பண்றாங்க, பீகாரிகளையே பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அந்த பேச்சுக்கு மட்டும்தானே. அப்ப இப்ப வருவோம், என்னென்ன ஸ்டேட்மெண்ட்லாம் சொன்னாங்க. ஹிந்தி பேசுறது மேன்மையானது, ஹிந்தி தெரிஞ்சது மேன்மையானது அப்படின்னா ஹிந்தி தெரிஞ்ச பீகார் நான் வீட்டுல கக்கூஸ் தனியா கழுவிட்டு இருக்கிறான். நான் இப்போ சொல்றேன், அந்த ஸ்டேட்மெண்ட் என்னங்க தப்பு?
ஒரு மொழியை கற்றுக்கொள்வதனால் ஒருவனால் உயர முடியும் அப்படின்னா, அந்த மொழியை தெரிந்த பீகாரி இங்க வந்து என்னை விட உயர்வாவா இருக்கிறான் அப்படின்னு கேட்டு, அதாவது அதை சொன்ன துணியில அதை டெலிவர் பண்ண விதத்துல நையாண்டி இருந்திருக்கலாம், நக்கல் இருந்திருக்கலாம், ஈவன் அதை வந்து கண்டிக்கத்தகுந்த ஒரு செயலாக கூட இருக்கலாம். ஆனால் அதற்காக கேவலமான ஒரு தேர்தல் ஆதாயத்திற்காக இரண்டு மாநிலங்களுக்கு மத்தியிலே சண்டை முட்டும் ஒரு அற்ப ஈன வேலையை ஒரு பிரதமர் செய்ய முடியுமா? ஒரு ஈன வேலையை ஒரு பிரதமர் செய்ய முடியுமா? அதைத்தான் நம்முடைய முதல்வர் மிகச்சிறப்பாக கண்டித்திருக்கிறார். எல்லாருக்குமானவருங்க நீங்க, எல்லா மாநிலத்துக்குமானவர் நீங்க. சரி, இப்ப இது ஒரு இந்த ரெண்டு கோணம் விட்டுருங்க. அதாவது இன்னைக்கே அவங்க நீங்க சொன்ன மாதிரி ஹராஸ் பண்ணாங்க பீகாரிகளை அப்படின்னா இன்னைக்கு இல்ல, நடக்கும்போது நீங்க செஞ்சிருக்கணும் அப்படி உங்க மேல நியாயம் இருந்ததுன்னா. இன்னொன்னு, நீங்க என்ன கோணத்துல பேசுறீங்கன்றத தெளிவு பெறல அப்படின்னா, இரு மாநிலத்துக்கு மத்தியில பிரச்சனை வந்தாலோ, தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்பட்டாலோ என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாமல் வந்து நீங்க இப்படி பேசலாமா அப்படின்னு நான் கேட்கிறேன். இது ரெண்டாவது. உண்மையிலேயே ஒவ்வொரு மாநிலத்தை பற்றியும் அந்தந்த மாநிலத்துக்கு மத்தியில தனக்கு ஓட்டு கிடைச்சா போதும் அப்படின்னு பேசுற அற்ப புத்தி தமிழ்நாட்டு மக்களுக்கோ திமுகவிற்கோ உண்டா? காங்கிரசுக்கு உண்டா? பாஜகவிற்கும் மோடிக்கும் மோடி ஆட்களுக்கும் உண்டா அப்படின்னா மோடி ஆட்களுக்கு தான் உண்டு. தமிழ்நாடு நாங்க சொல்ற நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை ஏத்துக்கல அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு நிதியே தரமாட்டோம் அப்படின்னு ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்தை பழிவாங்கும் மனோபக்குவம் கொண்டவர்கள் யார்? பாஜக காரர்கள். இயற்கையிலேயே தமிழ்நாட்டின் மீது வெறியையும் தமிழ்நாட்டின் மீது வன்மத்தையும் வைத்து கக்கக்கூடியவர்கள் யார் என்றால் அப்கோர்ஸ் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள். தமிழிசையோ அண்ணாமலையோ கூனி குறுகி வெட்கப்பட வேண்டும், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும் இந்நேரம்.
தமிழிசை தெளிவா கேக்குறாங்க. அதாவது அவரு மோடி அவர்கள் திமுகவை தான் சொன்னாரே தவிர தமிழர்களை சொல்லவே இல்லை. ஆனால் திமுக காரங்க தமிழர்கள்னு தங்களையும் சேர்த்து சொல்லிக்கிறாங்க. தமிழர்கள் நான் இழிவுபடுத்தவே இல்லை, பிரதமர் மோடி அதை செய்யவே மாட்டார், திமுக காரர்களை கேள்வி கேட்கிறாரு அப்படின்றாங்க.
சரி, ஒரு ட்ராக் பார்ப்போம், ஒரு ட்ராக் ரெக்கார்டு பார்ப்போம். பீகாரிகளை தாக்குவது, பீகாரிகளை ஹராஸ் பண்றது, பீகாரிகளை வந்து வம்புக்கு இழுப்பது, பீகாரிகளை துன்புறுத்துவது, இப்படி ஏதாவது தமிழ்நாட்டில் ட்ராக் ரெக்கார்டு இருக்கா? அப்படி ஏதாவது நடந்திருக்கா? மிஞ்சி போனா திமுக காரங்க பேசுனதை சொல்லுவீங்க. அவங்க பேசுறதுக்கு நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டேன். அவங்க பீகாரிகள் அப்படின்னு சொல்லல, ஹிந்தி தெரிஞ்சா சிறப்பு அப்படின்னு சொன்னா அது தெரிஞ்ச பீகாரிக்காரன் என்ன பண்றான்னா இதுக்கு விளக்கம் கொடுத்துடலாம். ஏதாவது ஒரு விளக்கம் தாங்க. ரத்னாபந்தர் சாவியை தமிழ்நாடுகாரங்க திருட்டு போயிட்டாங்கன்னு தமிழ்நாட்டுக்காரர்களையே திருடர்கள் என்று சொன்ன நரேந்திர மோடி இது வரைக்கும் மன்னிப்பு கேட்கல. ட்ராக் ரெக்கார்டு யாருக்கு இருக்கு? தமிழ்நாடு இழிவாக பேசும் ரெக்கார்டு உங்களுக்கு இருக்க போய் தான் நீங்க தமிழர்களை இழிவுபடுத்துறீங்கன்னு சொல்றோம் பீகார் மண்ணில்.
தமிழர் உணவருந்தக்கூடிய பண்பாட்டை உங்களுக்கு வந்து அந்த ஆள் வேற ஏகே பாண்டியன் மேல உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னா பாண்டியனுடைய ஊழலை சொல்லுங்க, பாண்டியன் என்னன்னா தப்பு பண்றாருன்னு சொல்லுங்க ஒடிசால. அதை விட்டுட்டு ஒரு இலைய விரிச்சு சாப்பிடுற தமிழர் பண்பாட்டை இழிவுபடுத்தின ட்ராக் ரெக்கார்டு யாருக்கு இருக்கு? அந்த மாதிரி ஏதாவது ட்ராக் ரெக்கார்டு தமிழ்நாடு டிஎம்கே இருக்கா? தமிழ்நாடு விட்டுருங்க, நான் தமிழிசை பேச்சுக்கே, இது தமிழிசையினுடைய பீகாரி இசை பேச்சுக்கே வர்றேன், சரியா? இது தமிழிசைங்கிற பேரே உங்களுக்கு ஒத்து வராது, பீகாரி இசை தான் சொல்லணும் இனிமே. அப்போ
அப்படியெல்லாம் சொன்னா தமிழிசை கோவம் வரும், இந்திய இசையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு.
பின்ன நீங்க தான் தமிழ்நாடுகாரங்களை விட்டு கொடுத்து பேசுறீங்க. நீங்க எப்படி நிக்கணும் அப்படின்னு சொன்னா, திமுகவை சொன்னா என்ன, தமிழ்நாட்டுக்காரங்க சொன்னா என்ன, நீங்க அப்படி பேசியிருக்க கூடாதுன்னு நின்றுதான் நீங்க உணர்வாளர். திமுக அப்படி செய்யவே இல்லையே. ஏதாவது ஒரு ட்ராக் ரெக்கார்ட்ல ப்ரூவ் பண்ணுங்க. நான் தான் உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றா சொல்லிட்டு இருக்கிறேனே. தமிழ்நாடு NEP ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி இல்லை என்று ஓப்பனாவே ஒரு மாநிலத்துக்கு மத்தியிலே கான்ஸ்டிடியூஷனுக்கு ஆன்டி கான்ஸ்டிடியூஷனலா ஓரவஞ்சனை செஞ்சது யாரு? தர்மேந்திர பிரதான், பாஜக. தமிழ்நாடு மக்கள் ரத்னா பந்தர் சாவியை திருட்டு போயிட்டாங்க. இந்த விஷயம் பார்லிமெண்ட் வந்ததுக்கு பின்னால, தேர்தலுக்கு பின்னாலே மோடி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சட்டமன்ற, அதாவது பாராளுமன்றத்திலே இது சம்பந்தமாக கேள்வி எழுப்பப்பட்டு கூட நரேந்திர மோடி அதை கண்டுக்கல. இது என்ன சும்மா அப்படி போற போக்குல சொல்லிட்டு போறது. இந்த மாதிரி ஏதாவது பீகாரிகள், இப்ப பீகாரிகளை இழிவுபடுத்துறதுன்னா என்னங்க எனக்கு புரியல. பீகாரிகளை இப்ப அவர் திமுக சொன்னாருங்கிறாங்க, திமுக தமிழருங்கிற உணர்வுல சொல்றான். என்ன சொல்றாங்கன்னா, திமுக சொல்ற சரி, தமிழ் திமுக என்ன செய்யுது? தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டை ஆளுகின்ற ஒரு கட்சி பீகாரிகளை இழிவுபடுத்தினார்கள் என்று சொன்னால் என்ன, தமிழர்கள் பீகாரிகளை இழிவுபடுத்துறாங்கன்னு சொன்னா என்ன? எல்லாம் ஒண்ணுதானே. நான் எப்ப அப்படி பண்ணேன்? என் தமிழோ என் தமிழ் உணர்வோ என் பண்பாடோ அப்படி சொல்லி தரல, எங்களை ஏன் இழிவுபடுத்துற? ஏன்னா உனக்கு அந்த பழக்கம் இருக்குன்னு சொல்றோம். இப்ப நீ எப்படி இழிவுபடுத்தின, நீ என்ன செய்வ அப்படின்னா, நீ திமுகவை இழிவுபடுத்துவியா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை இழிவுபடுத்துறவ நீ. அப்போ உனக்கு அந்த ட்ராக் ரெக்கார்டு இருக்குன்றதுனாலதான். அப்ப ரெண்டு பேரும் பேசுவது ரெண்டு பேர்ட்டையும் ஆதாரம் இருக்கான்னு பாக்குறோம். திமுக தமிழ்நாட்டை இன்றைக்காவது இழிவுபடுத்தி, இது பீகாரிகளை இழிவுபடுத்தி இருக்கான்னா இல்ல. பீகாரிகளை தாக்குதல் உள்ளாக்கி இருக்கான்னா இல்ல. மாறாக அப்படி பதற்றத்துக்கு உள்ளாக்கிய நபர்களை தேச பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணிருக்கு. மகன் நீ மன்னிப்பு கேட்டாதான் வெளியே போக முடியும்னு செஞ்சிருக்கு. அதே நேரம் திமுக வைக்கக்கூடிய ஒரு வாதம் இருக்குல்ல, தமிழர்களின் மீது பாரதிய ஜனதா கட்சிக்கு, அமித்ஷாவிற்கு, நரேந்திர மோடிக்கு, தர்மேந்திர பிரதானுக்கு தீராத வன்மம் தமிழ்நாட்டின் மீது உண்டு அப்படின்னு இன்னைக்கு முதல்வர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அதுக்கு ஆதாரம் இருக்கா? இருக்கு. அப்ப நம்ம அந்த பக்கம் போறோம், இதுக்கு ஆதாரம் இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்லிட்டேன், அப்படி உங்களுக்கு உண்மையிலேயே பீகாரின் மீது அக்கறையும் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய திமுக செய்த அராஜகத்தின் மீது உங்களுக்கு வந்து வெறுப்பும் கோபமும் இருந்திருந்ததுன்னா அது எப்ப வெளிப்படுத்திருக்கணும்? அது நடக்கும் போது வெளிப்படுத்திருக்கணும். அப்படி பார்த்தா ஏன் கைது பண்ணுங்க? எது எதுக்கோ கைது பண்றீங்க? பவர்ஃபுல் மினிஸ்டர்ஸை கைது பண்றீங்க, ஒரு நாட்டினுடைய முதல்வரையே கைது பண்றீங்க, கெஜ்ரிவால ஒரு நாட்டினுடைய முதல்வரையே கைது பண்றீங்க, சோரனை.
ஒரு நாட்டினுடைய அமைச்சரை கைது பண்ணி இன்னைக்கு அவர் ஒண்ணு இல்லாம ஆக்கி வச்சிருக்கிறீங்க செந்தில் பாலாஜியை. எவ்வளவு பெரிய ஒரு இரு மாநிலங்களுக்கு மத்தியில் வெறுப்பு அட்லீஸ்ட் ஒரு எஃப்ஐஆர் போட வேண்டியது நீங்க ஏன் போடல? ஆனா மாறாக இங்க தேசபக்த சட்டத்துல கைது பண்ணாங்களே. அப்போ இது வந்து ஒரு வெற்று கூச்சல். அப்ப இன்னைக்கு திமுகவின் மீதுதான் அவர் விமர்சனம் வைத்தார் என்றால் அவர் இன்னைக்கு திமுகவின் மீது அல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றின் மீதும் அவர்களுக்கு வன்மம் உண்டு. தமிழ்நாட்டு மாணவர்கள் படித்தால் நீட், தமிழ்நாட்டு மாணவர்கள் மீது அவர்களுக்கு வன்மம் உண்டு. தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள் வந்தால் தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள் மீது அவர்களுக்கு வன்மம் உண்டு. தமிழ்நாட்டினுடைய கல்வியின் மீது வன்மம் உண்டு. NEP உங்களுக்கு கூட சர்வ சிக்ஷா அபியான்ல நீங்க நீ தராம இருக்கிறீங்க. தமிழ்நாட்டினுடைய கல்வியின் மீது உங்களுக்கு வன்மம் உண்டு. இலை போட்டு சாப்பிடுற தமிழ்நாட்டு பண்பாட்டு கலாச்சாரத்தின் மீது உங்களுக்கு வன்மம் உண்டு. வி.கே. பாண்டியனை இழிவுபடுத்துறான்னா அதுக்கு சம்பந்தம் இல்லாம வந்து தமிழர் பண்பாட்டை இழிவுபடுத்துனீங்க. ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மீது உங்களுக்கு வன்மம் இருக்கு. ரத்னாபந்தர் சாவியை தமிழ்நாட்டுக்காரன் திருட்டு, திரும்ப திரும்ப கேட்கறாங்க, ரத்னாபந்தர் சாவியை தமிழ்நாட்டுக்காரன் திருட்டு போயிட்டான்னு சொன்னதுக்கு எங்க அடிப்படை ஆதாரம்? எப்படியா சொன்ன நீ? இந்த ஆள் ஒரு பிரதமரா மட்டும் இல்லைன்னா இந்நேரம் இப்படி சுதந்திரமா சிறைக்கு போகாம நடமாட்டிட்டு இருக்க முடியுமா? தான் பிரதமர் என்கின்ற அந்த ஒற்றை இம்யூனிட்டியை பயன்படுத்தி எவ்வளவு பெரிய இழிவு வேலைகளை, அசிங்க வேலைகளை, ஈன வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் ஒரு பிரதமர். எங்க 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 போனாலும் பொய் புரட்டு, பொய்க்கு பிரபலமானவர். எங்க போனாலும் இப்படிதான் அடிச்சு விட்டு தூக்கி விட்டு வர்றது. அப்ப நான் திரும்ப திரும்ப என்ன கேட்கிறேன்னா, இது ஆன் ரெக்கார்ட். ரத்னாபந்தர் சாவியை, ஒடிசாவினுடைய கோவில் ரத்னாபந்தர் சாவியை திருடி கொண்டு சென்றவர்கள் தமிழர்கள் என்று சொன்னாரே நரேந்திர மோடி, இதற்கு ஆதாரம் எங்க?
இதுல இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குல்ல, அந்த மக்கள் இப்போ காங்கிரஸ் ராகுல் காந்தி வாக்கு அதிகார யாத்திரா நடத்தின போது முதலமைச்சர் ஸ்டாலின் அங்க போய் அங்க அந்த யாத்திரால பங்கெடுத்திருந்தாரு. நீங்க தான் அதை மொழிபெயர்த்தீங்க. இப்போ அங்க ஒரு வரவேற்பு இருந்ததையும் காட்சிகள்ல வீடியோல பார்க்க முடிஞ்சது. அப்போ அந்த மக்கள் இந்த மோடியினுடைய ஸ்டேட்மெண்ட்டை எப்படி எடுத்துப்பாங்கன்ற ஒரு பார்வை இருக்குல்ல, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதனாலதான் நான் வந்து இந்த உதாரணங்களோட வர்றேன். களத்துல அது எப்படியா இருக்குது மக்கள் புரிஞ்சுக்கிறான்ல. அப்போ நம்ம அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்குது, முதல்வரோடவே போறோம், அவங்க கூடவே போய் முதல்வர் தர்பங்கா ஏர்போர்ட்ல இறங்கி அந்த ஸ்பாட்டுக்கு போற வரைக்குமே அப்படி ஒரு மக்கள் எழுச்சி. உண்மையிலேயே அன்னைக்கு அந்த மொழிபெயர்ப்பு வந்து எனக்கு ஒரு மன திருப்தியான, ரொம்ப ஒரு மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு மொழிபெயர்ப்பா இருந்ததுக்கு ஒரே காரணம், முதல்வருக்கு மொழிபெயர்த்தோம் என்பது வரலாற்று வாய்ப்பு, அதை விட்டுருங்க. ஆனால் அந்த மொழிபெயர்ப்பு சிறப்பாக அமைந்ததற்கு காரணம் அருமை பீகார் மக்கள், அவர்கள் கொடுத்த வரவேற்பு, அவர்கள் அதுக்கு கொடுத்த ரெஸ்பான்ஸ். அவங்களுக்கு தமிழ் தெரியல, ஆனா மேபி தமிழ் நல்லா புரியும். என்ன நான் சொல்றேன், எனக்கு முன்னால உங்களுடைய சப்ஸ்டியூட்னு ஒரு ஆள் அங்க இருந்தாப்புல, பீகார்காரர், 15 வருஷமா நான் வந்து வேளச்சேரியில இருக்கேன்னு சொன்னாரு. முதல்வருக்கு வந்து ஒரு அறிமுக வீடியோ, அறிமுக ஆடியோ ஒன்று போட்டாங்க. முதல்வர் எந்திரிச்சு அவர் உட்கார்ந்துருக்கிற அந்த சேர்ல இருந்து மைக்கு கிட்ட, போடியம் கிட்ட போற வரைக்கும் இப்படி அப்படின்னு ஒரு பெருமை பேசி ஒரு ஆடியோ வந்து ஒரு வெளியிட்டாங்க. அந்த ஆடியோ அவர் தான் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவ்வளவு அழகான தமிழ் அந்த ஆளு.
இருந்தாலும் முதல்வர் பேசக்கூடிய அந்த சுத்த தமிழ் வந்து அந்த மக்களுக்கு புரியணும்ல. சுத்த தமிழ் புரியணும். கலோக்கியல் புரிஞ்சுக்குவாங்க, சுத்த தமிழ் புரியணும். அப்ப அவர் வாயை அப்படியே அந்த மக்கள் இவர் என்ன சொல்ல வராருன்னு கேட்கக்கூடிய அவ்வளோ பெரிய கூட்டம் சான்று சொல்லவில்லையா? பீகாரிகள் நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், நீங்க குறை சொல்ற அதே திமுக ஏத்துக்கிட்டாங்க. என்ன கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாம முதல்வரை அந்த மக்கள் விரட்டுவார்கள், உதயநிதியை விரட்டுவார்கள், அவர்கள் அதே சனாதனிகள், நீங்க சொல்ற அதே சனாதனிகள் தான் வழி நெடுக நின்று ஆயிரக்கணக்கான மக்கள் வரவேற்றார்கள். கான்வாயே மூவ் ஆகல, போ, கண்ட கண்ணால் கண்ட சாட்சி. கூட்டம் கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். நீங்க சொல்ற அதே பொய் பரப்புரைகள் எல்லாத்தையுமே ஒரு அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு உணவளிக்கக்கூடிய மாநிலத்தின் முதல்வர் வருகிறார், நமக்கு உறைவிடம் தந்திருக்கும் மாநிலத்தின் முதல்வர் வருகிறார். அது எல்லாத்தையும் தாண்டி நாம ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்துக்கு போனாலும் இந்த மாநிலத்தில் நம்முடைய பாதுகாப்பை உறுதி செய்திருக்கும் ஒரு முதல்வர் வருகிறார். யாரா அவன் தாக்குதலுக்குன்னு சொன்னவன் தூக்கி போடுறான் அவன் தேச பாதுகாப்பு சட்டத்துல, தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பாதீங்கடா அப்படின்னு நம்முடைய பாதுகாப்பை உறுதி செய்திருக்கும் முதல்வர் வருகிறார் அப்படிங்கிற அந்த மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. நீ சனாதனி குணாதனி இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. பீகாரி மக்கள் முதல்வரை வரவேற்றது விதம் உலகமே பார்த்தது. அதுல இவர்கள் வயிறெறிந்து ஜலசில் குடித்த விதத்தையும் உலகமே பார்த்தது. அது எந்த செட்டிங்கும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஏன்னா அந்த கிரவுட் ரெஸ்பான்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை கண்ணால பாக்குறப்ப, ஏன்னா அந்த ரெஸ்பான்ஸ் எதுக்காக கிடைக்குது, எல்லாம் அப்படியே வாயை பாக்குறான், அவர் சுத்த தமிழ் ஏதோ ஒன்று சொல்றாரு, அது புரியல, அடுத்து இந்த பையன் ஏதாவது சொல்லுவானா அப்படின்னு பாக்குறாங்க. நம்ம அவர் இதை தான் சொல்றாரு முதல்வர் அப்படின்னு சொன்னா அவன் கொடுத்து அதை ரிசீவ் பண்ண விதம், அந்த ஓவேஷன், அந்த கிரௌடோடைய ரெஸ்பான்ஸ் தான் இதை வந்து மிகப்பெரிய வெற்றியாக அது மாற்றியது. அப்படின்னும் போது வரவேற்க நின்ற கூட்டமும் அந்த பேச்சுக்கு கிடைத்த வரவேற்பும் அந்த பேச்சுக்கு கிடைத்த அந்த அக்னாலஜ்மெண்ட், அந்த அந்த பேச்சுக்கு அவங்க ரிசீவ் பண்ணிட்டு கொடுத்த அந்த ரியாக்ஷன் தான் வந்து எனக்கு உள்ளபடியே வந்து மிகப்பெரிய, எனக்கு மனசுல இது இருந்துகிட்டே இருந்துச்சு. எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி வடநாட்டுல வந்து நம்ம என்னமோ எதிரிகள் மாதிரி இவனுங்க எதாவது கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கானுங்களே. ஃபர்ஸ்ட்லாம் யோசிப்பேன், நம்ம தனியா போறப்ப யோசிப்பேன், தமிழ்நாடுனா ஒருவேளை இவனுங்க கிளப்பி விடுற வெறியெல்லாம் ஒருவேளை ஒர்க் அவுட் ஆகுமோ என்னமோன்னு.
ஓகே. ம். ம்.
நான் இப்ப கூட சொல்றேன், every beginning has an end, every end has a beginning. ஒவ்வொரு முடிவிற்கும் ஒரு ஆரம்பம் உண்டு, ஒவ்வொரு ஆரம்பத்திற்கும் ஒரு முடிவு உண்டு. மோடி என்கின்ற வெறுப்பு பிரச்சாரத்தின் தலைவன், மோடி என்கின்ற வெறுப்பின் தலைவன், லீடர் ஆஃப் ஹேட். ஏன்னா வந்து டிவைடர் இன் சீஃப் அப்படின்னு ஒரு பத்திரிகை தலைப்பு எழுதுச்சு மோடிக்கு, டிவைடர் இன் சீஃப் அப்படின்னு ஒரு முகப்பு கட்டுரை. அதுல இதே பார்த்திருப்பீங்க நீங்க, போஸ்டரே மோடி தான், டிவைடர் இன் சீஃப் அப்படின்னு. அப்படி டிவைடர் இன் சீஃபாக பல பத்திரிகைகளால் வர்ணிக்கப்பட்ட மோடி என்கின்ற இந்த நபரின் வீழ்ச்சியின் ஆரம்பம் பீகாரிலிருந்து நடக்கும். மார்க் my words, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். டக்கர் அடிக்கிறானுங்க, பெண்களுக்கு கொண்டு போய் காசை போடுறானுங்க அக்கௌண்ட்ல, இப்படி பேசுறாங்க தேஜஸ்வி இது இல்ல, நேத்து நடானா அந்த இவன் பாஸ்வான், சிராக் பாஸ்வான் வந்து காங்கிரஸ் ஆட்சி வந்து மோடி பீகாரிகளை இழிவுபடுத்திச்சு, அந்த உணர்வால தான் நான் வந்து இதுக்கு வந்தேன் அதுக்கு வந்தேன்.
ம்.
எல்லாத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க யாரோட சேர்ந்துக்கிறீங்க, எந்த கூத்தடிக்கிறீங்க. இதே பீகாரில் தான் அக்னிபாத்துக்கு எதிரான மிகப்பெரிய எழுச்சி நடந்ததற்கு பின்னால் நடக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். தமிழக முதல்வர் பீகாருக்கு சென்றுவிட்டு வந்ததற்கு பின்னால் நடக்கப் போகின்ற தேர்தல் இந்த தேர்தல். வாக்கு திருட்டு யாத்திரை SIRக்கு பின்னால் வாக்கு திருட்டுக்கு எதிரான வாக்கு அதிகார யாத்திரையை நடத்தி முடித்ததற்கு பின்னால் வரக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். Naidu dependent alliance, Nitish dependent அலையன்ஸாக இருக்கக்கூடிய NDA தான் நம்பி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிதிஷுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சத்திய சோதனை. இப்ப அந்த சத்திய சோதனையாக அமையக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். அவர்களும் தங்களால் இயன்ற அத்தனை, அவங்களுக்கு தெரிஞ்சதுதான் வெறுப்பு, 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 பொய், வெறுப்பு, புரட்டு, இதுதான் பரப்ப தெரியும். அதை பரப்பிவிட்டு பார்க்கிறார்கள். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி சொல்வதைப் போல, love will overcome hate. அன்பு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெறுப்பை விஞ்சி நிற்கும். அது விஞ்சக்கூடிய இடமாக பீகார் முதன்மை மாநிலமாக நிற்கும். அருமை பீகாரிகள் தமிழக முதல்வரை வரவேற்ற காட்சி, தமிழக முதல்வருடைய பேச்சுக்கு அவர்கள் கொடுத்த மரியாதை என்னுடைய கண்களுக்கு முன்னால் இன்றைக்கும் நிற்கிறது. தமிழ்நாட்டுக்கும் அருமை பீகாரிகளுக்குமான தொடர்பை யாராலும் மாற்றவும் முடியாது. ஏன்னா வந்தாரை வாழ வைக்கக்கூடிய பூமி தமிழ்நாடு. அது பீகாரியோ மகாராஷ்டிராக்காரனோ யாரா இருந்தாலும் அதை நம்ம என்னைக்குமே எடுத்துக்கிட்டது இல்லை. இவங்களுக்கு வழக்கம். சிபி ராதாகிருஷ்ணன் இதே மாதிரி தான் பேசினார். மகாராஷ்டிரால மராத்தி தான் பேசணும் அப்படிங்கிற பிரச்சனை வந்தப்ப மகாராஷ்டிரால உள்ள பிஜேபி மாநில தலைவர்களே இல்ல மராத்தி தான் பேசணும் அப்படிங்கிற இஷ்யூக்கு வந்துட்டாங்க. இவர் வந்து என்ன சொல்லுவாங்க, இவர் ரொம்ப பெரிய ஆளாயிட்டார். என்ன சொன்னாருன்னா, இது லேட்டரான வந்து மகாராஷ்டிரா பெருசா பாதிக்கும். நான் வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா கோயம்புத்தூர்ல இருக்கிறப்ப ஒரு சில வடநாட்டுக்காரர்களை முட்டி போட வைத்து அடித்துக் கொண்டிருந்தார்கள் எங்கள் தமிழ்நாட்டு மக்கள். நான் ஏன்னு விசாரிச்சேன், விசாரிச்சப்ப இந்த மாதிரின்னு சொன்னாங்க. இப்படிலாம் அடிக்க இங்கேயே தமிழ்நாட்டிலே இருந்துகிட்டு இவங்க தமிழை கத்துக்கல அப்படின்னு அந்த மக்கள் அடிச்சாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது என்று ஜமுக்காலத்தில் வடிகட்டிய அடிப்படை ஆதாரமற்ற ஒரு பொய்யை தன் தமிழ்நாட்டு மக்கள் மீதே போடக்கூடிய அளவுக்கு தமிழர் நல விரோதிகள், எதிரிகள், தமிழின துரோகிகள் பாஜக காரர்கள். எனவே நரேந்திர மோடியின் தமிழினத்திற்கு எதிரான கேவலமான வெறுப்பு பிரச்சாரத்தை, வெறுப்பு கக்குதலை நியாயமான தமிழர்களாக, உண்மையான தமிழ் இசையாக இருந்திருந்தால் அவர் இந்நேரம் கண்டித்திருக்க வேண்டும். அரசியல் ஆதாயத்திற்காக மோடிக்கு ஜிங்சா போடுவதை அண்ணாமலையும் தமிழிசையும் நிறுத்திக் கொள்வது நல்லது. மோடியினுடைய முடிவின் ஆரம்பமாக, மோடியினுடைய வெறுப்பு வாழ்க்கையின் முடிவின் ஆரம்பமாக பீகார் தேர்தலின் முடிவுகள் அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.